ஏ குட்டி பசங்களா, பொரி சாப்பிட வந்துட்டீங்களா? குட்டி குட்டி பசங்களா வந்துட்டீங்களா? சாப்பிடுங்கடா டேய், சாப்பிடுங்க. எங்கே மீன் குட்டிங்களாம் எங்கே? கூட்டிகிட்டு வாங்க போங்க. அவங்கள விட்டுட்டு வந்துட்டீங்க. கூட்டிகிட்டு வாங்க மீன் குட்டி. வாங்க. ஆக்சுவலாக பொரி போடுறதுனா நான் நினச்சேன் கிட்டேயே போடுறதுன்னு கிடையாது. இப்படி தூக்கி போட்டால் தான் சுற்றி இருக்க மீன் குட்டி பசங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு அப்பா ஒருத்தர் போட்டார். பெரியவங்க கிட்டேருந்து கற்றுக்கிறதுன்னு ஒரு வார்த்தை ஒன்று இருக்குது. அதுக்கு அர்த்தம் வந்து என்னென்னா, அவங்க திட்டுறதையோ இல்லை அவங்களுடைய தவறுகளையோ கிடையாது, அவங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை அவங்க சொல்லாமலே அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கிறது. அது யாராக வேணால் இருக்கலாம், இவங்களா வேணால் இருக்கலாம். சொந்தமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு அப்பா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளை சுற்றி நம்மளுக்கு பெரியவங்களாக இருக்கிறவங்க, நம்மளோட கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் அண்ணன், ரொம்ப பெரியவங்களாக இருந்தால் அப்பா, அவ்வளோதான். கரெக்டாக இல்லைங்களா? ஏன்னா இங்கே எத்தனை பேருக்கு அப்பா கூட இருக்கிறாங்கன்னு தெரியாது. அதனால் மீன் குட்டி பசங்களும் வந்து சாப்பிட்றாங்க, தெரியுதா? எனக்கு இந்த கோயிலுக்கு ரொம்ப பிடிச்சது இந்த மீன் குட்டிங்களுக்கு இந்த சாப்பாடு நான் கொடுக்கறது. ஸோ இது ஒன்றும் பெருசாக அவங்கள வயிறு ஃபில் பண்ண போகிறது இல்லை தான். எனிவே ரொம்ப சந்தோஷமான இது. முருகா. உங்களுக்கு மீனுக்கு சாப்பாடு போட பிடிக்குமா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா கண்டிப்பாக நிறைய பேர் வீட்டில் வளர்ப்பாங்க. நானும் முன்னாடிலாம் வளர்த்துருக்கேன். அது ஒரு முன்னாடி காலம், இப்போ இல்லை. அந்த கொக்கும் ஒவ்வொரு வாட்டி குட்டி காடை மாதிரி இருக்க பறவை ஒவ்வொரு டைம் வந்து இந்த மீனை பிடிக்க ட்ரை பண்ணும். பட் அது வரும்போதெல்லாம் இங்கே பெரிய பெரிய மீன் வந்துடுதா, அதுக்கு பயம். எங்கே நம்ம அவனை பிடிப்போமோ, அவன் என்ன, அவன் என்ன பிடிக்க, அவன் என்ன பிடிக்க, அவன் என்ன பிடிக்க, அவன் என்ன பிடிக்க, ஏன்டா நீ பிடிக்க மாட்டியாடா அப்படின்ற மாதிரி, என்னால் தான் பிடிக்க முடியலையே, அவங்களாம் பெருசு பெருசாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுது. ரொம்ப இதுவாக இருந்துச்சு. எனிவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப லேசாக. ஆயிரம் பிரச்சனை இருந்தால் கூட இவங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட்டு போடும்போது என் மனசு லேசாக இருக்குது. பிரச்சனை இல்லாத வாழ்க்கையே இல்லைங்க. எவ்வளோ பிரச்சனை, தீரா பிரச்சனை, தீர்க்கக்கூடிய பிரச்சனை, உடனே தீர்ற பிரச்சனை, நாளைக்கு தீர்ற பிரச்சனை, அடுத்த வருஷம் தீர்ற பிரச்சனைன்னு ஆயிரம் இருக்குது. ஆனால் தெரியுதுங்களா மீன்லாம் எவ்வளோ அழகாக?
அதான் ஒரு வாழ்க்கை. மீனுங்க மாதிரி பிடிக்கிற வரைக்கும் அதுங்க இங்கே சந்தோஷமாக வாழும். ஒரு நாள் அதுங்களை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. என்ன பண்ணுறது? ஆனால் அதை நினச்சா இன்றைக்கி வாழ முடியாது இல்லையா? இதானே வாழ்க்கை. எவ்வளோ குட்டி இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக வந்து 25,000 ரூபாய்க்கு மேலே இந்த இடத்துல மீன் வாங்கி விட்டுருக்காங்களாம். இன்னும் பெரிய பெரிய மீன்லாம் உள்ளே இருக்காம். ஐ மீன் இது வந்து எனக்கு தெரியாது. நான் இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் ஃபேஸ் பண்ண, அதான் நான் பார்த்தது கிடையாது இந்த ஏலம் விடுறது அதெல்லாம். ஏன்னா நான் மீனுக்கே இதுதான் மொதல் தடவை இங்கே வந்து தான் நான் ஃபுட்டே போடுறேன். நம்ம எல்லாம் தொட்டியில் வளர்த்துருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் அவ்வளோவா இந்த மாதிரி வந்து குளத்துலலாம் ஃபுட்டு போடுறதா ஞாபகமே இல்லை பொறி. அதனால் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் ஏலம் எடுக்கிறது அதை பற்றிலாம் தெரியாது. ஆனால் நான் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாமி குளத்தை ஏலம் எடுக்கிறது, டெண்டர் மாதிரி விடுவாங்க, அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். பட் அதை வந்து இப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு இந்த மீனை பார்க்குறப்ப தான். என்னென்னா காசு போட்டு இவங்க வாங்கி இதில் விட்டுட்டு இதை ஒரு நல்லா வளர விடுறாங்க. வளர்ந்ததுக்கப்புறமா ஏலம் விடுவாங்க போல இருக்குது. அதை வந்து அவங்க எடுத்துக்குவாங்க போல இருக்குது. அந்த மாதிரி போல இருக்குது. நிறைய பேர் இது காற்றுல பறந்துடுதுன்னு நினைக்கிறேன், பொறி போடுற கவரும் சேர்ந்து உள்ளே. அது இல்லாமல் நிறைய இந்த தேங்காய், ஒரு சில பிளாஸ்டிக்ஸ் இருக்குது. அது பாருங்கள் கருப்பு கலரில், இது பேர் நீர்க்கோழியாக தான் இருக்கணும். அழகாக இருக்குது. இது ஒரு <laughs> குட்டி மயில் மாதிரி. ஐயோ உள்ளே போயிட்டான். ஐ மீன் நீர்க்கோழியாக தான் இருப்பான்னு நினைக்கிறேன். செம்ம க்யூட்டுங்க அது. பாருங்கள் மண் மேலேயும் இருக்குது. அதான் இது அந்த கரையோரம் பீச் ஓரத்தெல்லாம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஓரங்களில் இருக்கும். இது பாருங்க இங்கே எவ்வளோ மீன் இருக்காங்கன்ட்டு, எல்லாம் பெரிய பெரிய மீன். இதில் சிகப்பு கலரில் ஒரு 4-5 ஃபிஷ் இருக்கும் பெருசு பெருசாக. ஐயோ ஃபுட்டெல்லாம் தீர்ந்து போச்சாம், போங்க இந்த பக்கம் வராதிங்க யாரும் அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்கள் இவங்க கோஷ்டிலாம் தெரியும்னு நினைக்கிறேன். அவங்கக்கிட்ட இவ சொல்லிட்டு போகிறா, வராதிங்கடி யாரும் இங்கே வராதிங்கடி, இங்கே ஒன்றுமே இல்லடி, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கடி, வரவே வராதிங்க, நானே அங்கே வந்துட்டுருக்கேன்டி, அங்கேயே இருங்கடி, நிழலாவாச்சும் இருக்கும், இங்கே ஒரே வெயில் அடிக்குதுடி அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்னு நினைக்கிறேன். தெரியல. இங்கே பாருங்கள் இன்னொரு பேக்கெட் ஃபுட்டு கிடைக்குமான்னு பார்த்துட்ருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது இவங்களை இப்படி பார்க்க. ரொம்ப சூப்பராக சுற்றிட்டுருக்காங்களே. ஒவ்வொரு நாளும் எனக்கு இவங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு மனசுக்கு சொல்ல வார்த்தை இல்லை. எவ்வளோ சந்தோஷமாக, எந்த ஒரு டிராஃபிக் இல்லை. அவங்களுக்குள்ளே இருக்கும் 1000 சண்டை இல்லை, தெரியாது நமக்கு. பட் ஆனால் அவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் பாட்டாக சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் ஒரு வரம்பு இருக்குது பாருங்கள். இந்த குளம் வரைக்கும் தான் அவங்களோட எல்லை.
குளத்தை தாண்டி வெளியில் வந்தால் அவ்வளோதான் லைஃப்பில். அந்த மாதிரி தாங்க நமக்கும் ஒரு எல்லை இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த எல்லையை தாண்ட நினைக்கிறப்போ நம்மளால் அது அவ்வளோ சேஃப்டி இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் கடவுள் வந்து எவ்வளோ தான் நீ வேண்டினாலும் சரி, ஒரு அளவுக்கு மேலே உன்னால் மேலே போக முடியறது இல்லைன்றதுக்கான காரணம் வந்து உனக்குன்னு ஒரு எல்லை இருக்குது. அந்த எல்லையை தாண்டி வெளில வந்தால் நீ கஷ்டப்படுவ அப்படின்ட்டு தான் நமக்கு அந்த மாதிரி வச்சுருக்காரா என்னன்னு தெரியல. ஏன்னா நிறைய டைம் நம்ம நிறைய ப்ரேயர் பண்ணுவோம், இது நடக்கணும், அது நடக்கணும், இது கிடைக்கணும், அது கிடைக்கணும். ஆனால் கிடைக்கிறதும் நடக்கிறதும் கிடையாது. மேபி அதுக்கு காரணமும் இதுவாக கூட இருக்குமோ என்னமோ, நான் அப்படி நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய மனசில் இருக்கிறதையும் என்கிட்ட சொல்லுங்கள். தேங்காய் அங்கே இருந்தால் தேங்காய், இந்த மீன் குட்டிங்கெல்லாம் சுற்றி சுற்றி அவனை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுட்டாங்க. இதெல்லாம் ஒரு நாள் க்ளீன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பொறி இருக்கே, பட் ஏன் சாப்பிடாம சுற்றிக்கிட்டு இருக்காங்க? கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது பொறி, ரொம்ப இல்லை. மேபி அவங்களுக்கும் தெரியும் போல இருக்குது. அந்த பொறி நம்ம தண்ணியில் போடும்போது நமுக்காமல் இருந்துட்டு அதுக்கப்புறம் நமுத்து போயிடுது இல்லையா, அது வந்து அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பாருங்கள், மேபி தெரியலாம், நானும் நினைக்கிறேன், எனக்கும் தெரியல. அதுதான் போல இருக்குது. ஏன்னா 1 2 பொறி இருக்குது, பூரி இல்லை பொறி. பல நேரங்க நான் பேசுகிறப்பெல்லாம் இப்படி தான் உளறி உளறி வைப்பேன். எனக்கு மட்டும்தான் உளருதா இல்லை நிறைய பேருக்கு அப்படி தான் உளருமான்னு தெரியல. ஏதோ ஏதோ வீடியோவில் இல்லை தனியாக பேசும்போது பிரச்சனை இல்லை. அதே ஒரு ஒரு முக்கியமான இடத்துல நம்ம பேசுகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி உளறி உளறி பேசக்கூடாதுல்ல. இங்கே வந்து தைப்பூசத்துக்கு வந்து பால் குடம் எடுக்கிறாங்களாம் கோவிலில் முருகருக்கு. அதுவும் இன்றைக்கி தான் எனக்கு தெரியும். ஸோ இது வரைக்கும் நான் எதுவும் கலந்துக்கிட்டதே கிடையாது. எனக்கு ஆசை தைப்பூசத்து அன்றைக்கி ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒரு கோயில் போகணுன்ட்டு. பார்ப்போம், தெரியல முருகர் என்னை எங்கே ஏற்றுக்கிறாரு, எங்கே கூப்பிட்றாருன்ட்டு. இந்த 21 நாள் உங்களுக்கு தெரியுமா, அடுத்த வர வர செவ்வாய்க்கிழமை வந்ததுன்னா 21 நாள் நான் நான்வெஜ் சாப்பிடாம இந்த 21 நாள் நான் கோவிலுக்கு வந்துட்டுருக்கேன். இன்னும் இருக்குது, ஒரு 5 டேஸ் இருக்குது, சொல்கிறேன். எனிவே 21 நாள் வந்து என்னோடய வாழ்க்கையில், இத்தனை வருஷம் வாழ்க்கையிலே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளாக நினைக்கிறேன். ஏன்னா நான் இது வரைக்கும் அப்படி இருந்ததில்லை. ஸோ முருகர் பார்ப்போம். அதுக்காக என்னது, நீ விரதம் இருந்தால் நான் மொத்தமாக உனக்கு நீ கேட்டதெல்லாம் செஞ்சிருவேனா அப்படின்னு முருகர் கேட்டார்னா நான் அப்போ சொல்லுவேன் அவர்கிட்ட. இது அவர் கேட்பார்னு நினைக்கிறேன். நான் கேட்டதெல்லாம் எனக்கு கொடுக்குறீங்களோ இல்லையோ, மன நிறைவையாச்சும் கொடுத்துருங்க, மறக்காமல் என்னை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவேன். அவ்வளோதாங்க. பேசணுன்னா நிறைய இருக்குது, அவ்வளோ உள்ளுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. எனிவே என்னவோ பேசியாச்சு. ஓகேங்க, பாய், டாட்டா, பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில்.